Praise the Lord. Welcome to Hosanna Real Estate. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனே வந்து சேருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கிணத்துக்கடவு நகர் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு அழகான ஒரு வீடை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 25.5க்கு 30ங்கிற அளவில் 765 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1.75 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் வருதுங்க. இந்த பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு அளவில் இந்த பில்டிங் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். அவுட்ரு சேர்கேஸ் கொடுத்துருக்குறாங்க. சிட் அவுட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து போர்ட்டிகோ நம்ம இப்போ பார்க்குறோம். போர்ட்டிகோ வந்து 11க்கு 6.5ங்கிற அளவில் இந்த போர்ட்டிகோ அவங்க அமைச்சிருக்காங்க. இது மெயின் டோரு. மெயின் டோர்லேருந்து நம்ம நேராக உள்ளே வந்தோம் அப்படின்னா சிட் அவுட் வருங்க. சிட் அவுட் வந்து 6க்கு 4.5ங்கிற அளவில் இந்த சிட் அவுட்டை அவங்க அமைச்சிருக்காங்க. சிட் அவுட்லேருந்து நம்ம நேராக பார்க்குறது ஹால். 15க்கு 10ங்கிற அளவில் இந்த ஹாலை அவங்க அமைச்சிருக்காங்க. 2 விண்டோ அதில் கொடுத்துருக்குறாங்க. 15க்கு 10ங்கிற ஒரு அழகான ஒரு பெரிய அளவில் இந்த ஹால் அவங்க கொடுத்துருக்குறாங்க. சிம்பிள் பட்ஜெட்டில் ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த வீட்டை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அப்படியே மேற்கு பக்கமாக நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 9ங்கிற அளவில் இந்த பெட்ரூம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஒரு விண்டோ கொடுத்துருக்குங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் அவங்க அமைச்சிருக்காங்க. டாய்லெட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 6க்கு 4.5ங்கிற அளவில் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு ஷவர் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டாங்க. வால் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம டாய்லெட்லேருந்து அடுத்து வெளியில் வர்றோம். பாருங்கள், பெட்ரூமில் செல்ஃப் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்லேருந்து இப்போ மறுபடியும் நம்ம போர்ட்டிகோவை பார்க்குறோம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது இது ஒரு சிம்பிளான ஒரு பூஜா ரூமுங்க. 4.5க்கு 3.5ங்கிற அளவில் இந்த பூஜை ரூமை அவங்க செட் பண்ணிக்கிறாங்க. இது நம்ம தேவைப்பட்டால் பூஜை ரூமாக பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி நீங்கள் ஒரு கபோர்ட் செட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஹாலில் இருந்து நேராக நம்ம கிச்சனுக்குள்ளே போகிறோம்.
கிச்சன் அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா 9க்கு 7ங்கிற அளவில் அந்த கிச்சனை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. கிச்சன் செல்ஃப் இருக்குது, கிச்சன் விண்டோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் டேபிள் எல்லாமே அழகாக அவங்க இந்த இருக்கிற பட்ஜெட்டுக்குள்ளே அழகாக அவங்க வடிவமைச்சிருக்காங்க. ஒரு விண்டோ இருக்குது, எக்ஸஸ் பேன் இருக்குதுங்க. நல்ல வெளிச்சம் வர மாதிரி இந்த வீட்டை நல்லா அழகாகவே வடிவமைச்சிருக்காங்க. சுற்றிலும் வீடுகள் நிறைந்த ஒரு அழகான ஒரு எழில் சூழ்ந்த ஒரு பகுதி. இது ஒரு டிடிசிபி லேஅவுட்டு. அதில் தான் அந்த வீட்டை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன்லேருந்து இப்போ மறுபடியும் நம்ம பெட்ரூம் பக்கம் வந்துட்டோம். லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த வீடு கிடைக்காதுங்க. நன்றி.